இந்த பட்டறை முறையில மீனை எப்படி கருவாடா ரெடி பண்றதுன்னா, ஐஸ் வைக்காத மீனா போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடணும். என்ன ப்ரோ ஐஸ் வைக்கலன்னா மீன் கெட்டு போயிடாதான்னு நிறைய பேர் கேட்பீங்க. கருவாடு செய்யும் போது ஃப்ரெஷ்ஷான மீன்ல செய்யறதை விட கெட்டு போன மீன்ல செஞ்சாதான் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாவும் இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கு மேலையும் கீழையும் கட் பண்ணிட்டு அந்த கட் பண்ணதுக்குள்ள உப்பையும் மஞ்சளையும் உள்ள வச்சிடணும். வச்சுட்டு கீழே ஒரு ஓலைப்பாய் விரிச்சு அதுக்கு மேல ஒரு சணல் சாக்கு விரிச்சு அதுல கொஞ்சோண்டு கீழே உப்பு போட்டு அதுக்கு மேல நம்ம கட் பண்ணி மீனுக்குள்ள உப்பு வச்சிருக்கிற அந்த வஞ்சர மீனை எடுத்து ஒன்னொன்னா அடுக்கி அப்புறம் அதுக்கு மேல கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம கட்டி குழி தோண்டி மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா 15 நாள் கழிச்சு அதை தோண்டி எடுத்து பார்த்தோம்னா வேற லெவல்ல சூப்பரான பட்டறை கருவாடு வந்து ரெடி ஆயிருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் தான் பட்டறை கருவாடு பண்றோம். நீங்க இந்த பட்டறை வஞ்சரம் கருவாடுலாம் கருவாட்டு குழம்பு வச்சீங்கன்னா அப்படியே அந்த அந்த கருவாடு குழம்புல கரைஞ்சு அப்படியே அந்த தெருவே மணக்கும். மற்ற கருவாடுலாம் குழம்புல கரையிறது ரொம்ப கம்மி தான். பட் இந்த பட்டறை கருவாடு மட்டும் குழம்புல கரைஞ்சு கருவாடு ஃப்ளேவர் வந்து தூக்கலா இருக்கும். இதுதான் இந்த மற்ற கருவாடுக்கும் பட்டறை கருவாடுக்கும் உள்ள டிஃபரெண்ட்டு. நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். பட்டறை கருவாடு சமைக்கும் போது கண்டிப்பா உப்பு போட்டு சமைக்க கூடாது. என்ன காரணம்னா தேவையான அளவுக்கு உப்பு வந்து இந்த கருவாட்டிலே இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டீங்கன்னா ரொம்ப உப்பு அதிகமாயிரும். நம்ம கிட்ட பட்டறை வஞ்சரம் கருவாடு மட்டும் கிடையாதுங்க, ராமேஸ்வரத்துல இருக்கிற அனைத்து விதமான உலர் கருவாடுகளும் இருக்கு. பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. ஒரு புடி ஒரு கடி வீடியோ முடிஞ்சு.